வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்துச்சுனாவே அந்த வீடு ரொம்ப சத்தமாக இருக்கும். அப்படி சத்தமாக இருக்கிறப்பெல்லாம் எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்னென்னா, அப்பா இந்த பிள்ளைங்களோட என்னால் முடியல, ஒரே சத்தமாக இருக்குது, எப்படா இந்த பிள்ளைங்க வளரும்னு இருக்கு, என்னால் முடியல அப்படின்னு தினம் தினம் புலம்பிக் கொண்டிருக்கிற நிறைய பேரை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஒரு உண்மையை நான் சொல்லவா? வீட்டில் உங்கள் குழந்தைகள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள்னா அந்த சண்டைகளை பார்த்து ரசித்து கொள்ளுங்கள். அதே கட்டில்களிலே உங்களோடு படுப்பதற்கு படுக்கையிலே இடம் பிடிப்பதற்கு அடித்து கொள்கிறார்களா, அதனை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் உணவுகளை சாப்பிடுகிற போது பண்டங்களை சிதற விடுகிறார்களா, அந்த சிதறுகிற போதெல்லாம் அதை எடுக்கும் போது நீங்கள் அவர்களை திட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் அதை செய்வதை நிறுத்தி விடுங்கள். அவர்கள் கொட்டி கவிழ்க்கிற விளையாட்டு ஜாமான்களை எல்லாம் எடுத்து குமித்து வைக்கிற போது ஒருபோதும் சலித்து கொள்ளாதீர்கள். அதே போல காலை வேளைகளிலே அவசர அவசரமாக பள்ளிகளுக்கு அவர்களை கிளப்புகிற போது அவர்கள் ஒருவேளை அடம் பிடித்தால் எப்போதும் அவர்களை கத்தி திட்டி அவர்களை பள்ளிக்கு அனுப்புவதை நிறுத்துங்கள். ஏன் தெரியுமா இதை எல்லாம் நான் சொல்கிறேன்? மிட்டாய்களுக்காக தின்பண்டங்களுக்காக அடித்து கொள்கிற சிறுவர்கள் வீட்டிலே இருக்கிற வரைக்கும் தான் அது மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் ஒரு வயதிற்கு பிறகு பெண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளையானாலும் அந்த வயதிற்கே உரிய பருவத்தை எய்திய பிறகு அவர்கள் அப்படியே அமைதியாகி விடுவார்கள் என்பதுதான் உண்மையான நிஜம். அப்படி அவர்கள் அமைதியாகிவிட்டால் அதன் பிறகு ஒருவேளை திருமணமாகி வீட்டை விட்டு வெளியே செல்ல நேரிடும். அப்படி இல்லை என்றால் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையினுடைய திட்டமிடல்களை நோக்கி வெளிநாடுகளுக்கு பயணம் செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி ஆரம்பித்து அவர்கள் செல்ல ஆரம்பித்து விட்டால் எந்த வீட்டில் தின்பண்டங்களுக்காக சத்தம் கெட்டதோ, எந்த படுக்கை அறைகளில் இடம் பிடிப்பதற்காக சண்டைகள் நடந்ததோ, எந்த வீட்டில் தின்பண்டங்கள் எல்லாம் இறைந்து கிடந்ததோ, அது எதுவுமே இல்லாமல் உங்கள் வீடு அப்படியே நிசப்தமாகி போய்விடும். அதன் பிறகு என்றாவது ஒரு நாள் அவர்கள் விருந்தாளிகளைப் போல உங்கள் வீட்டிலே வந்து இறங்கிவிட்டு 2 நாட்கள் முடிந்த பிறகு மறுபடியும் கலைந்து சென்று விடுவார்கள். பின் நாட்களில் உங்கள் வாழ்வின் நிறைவு பகுதியிலே காலை வேளையிலோ அல்லது அந்திம காலங்களிலோ அவர்களின் வருகையை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கிற போது உங்களுக்காக உங்கள் கூட இருப்பது அமைதி என்ற ஒன்று மட்டும்தான். அந்த அமைதி அப்போது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. எந்த அமைதி வேண்டும் என்று அவர்கள் சிறுவர்களாக இருந்தபோது நீங்கள் நினைத்தீர்களோ அந்த அமைதி அப்போது கிடைக்கும். ஆனால் அவர்கள் சிறுவர்களாக இருந்தபோது இருந்த சத்தம் வீட்டில் கேட்டுவிடாதா என்கிற ஏக்கம்தான் அப்போது அதிகமாக நிறைந்திருக்கும். அதனால் வாழ்வில் உங்களுக்கு இப்போது கிடைத்திருக்கிற இந்த பருவத்தை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். சிறு குழந்தைகளை வீட்டில் வைத்திருக்கிறவர்கள் அந்த சின்ன சின்ன சத்தங்களை இரைச்சல்களாக எண்ணாமல் அதை ஆனந்தங்களாக எண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கு அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் எதிர்காலத்திலே இந்த அமைதியை நீக்கி இந்த குழந்தைகளின் சத்தம் வீட்டில் கேட்காதா என்று ஏங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் வாழ்க்கையை அவ்வப்போது மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்தந்த காலத்து மகிழ்ச்சியை அந்தந்த வயதில் அனுபவிப்பதுதான் உண்மையான வாழ்க்கை.